அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் ஸ்ரீலங்காவில் ரொம்பவே ஃபேமஸான தேங்காய் சோறும் தேங்காய் சோறுக்கு ரொம்பவே செட் ஆகக்கூடிய இறைச்சி வரட்டியதும் தான் செய்ய போகிறோம். இதுக்கு நாங்கள் வந்து ஸ்பெஷலாக ஒரு மசாலா வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி தான் செய்ய போகிறோம். வாங்கி இப்போ அதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு இறைச்சி எடுத்திருக்கிறேன். இறைச்சி வந்து நான் முள்ளோடு சேர்ந்து தான் எடுத்திருக்கிறேன். இந்த இறைச்சிக்கு வந்து இப்போ நான் கறி பவுடர் சேர்த்திருக்கிறேன். அதோட கொஞ்சமாக மிளகாய்த்தூளும் சேர்த்திருக்கிறேன். அதோட தேவைக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கிறேன். அதோட ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு நாலு ஏலக்காய், ஏலக்காவை வந்து நல்லா தட்டிட்டு சேர்த்திருக்கிறேன். ஒரு ரெண்டு கராம்பு சேர்த்திருக்கிறேன். இது எல்லாத்தையும் ப்ரெஷர் குக்கரில் போட்டு அதோடு சேர்த்து இது கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்திக்கொள்ள வேணும். அதோடு இதுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்திருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தது. நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே சேர்த்திக்கொள்ளுங்க. எல்லாம் சேர்த்து இதை மாதிரி ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தண்ணி எதுவுமே சேர்த்தாமல் மூடியை போட்டு மூடி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வாரத்துக்கு இந்த இறைச்சை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அதோடு நான் இதுக்கு சேர்த்துருக்கிற கறி பவுடரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நான் கடையில் வாங்கினது தான். நீங்கள் நார்மலாக சிக்கன், மட்டன், அதே நேரம் பீஃப் எல்லாம் செய்கிறதுக்கு வீட்டில் எந்த கறி பவுடர் யூஸ் பண்ணுவீங்களோ அதையே இதுக்கு சேர்த்திக்கொள்ளுங்க. நான் அதை வேக வச்ச கெப்பில் இப்போ இந்த கறியை வந்து வரட்டி எடுத்துக்கொள்கிறதுக்காக வேண்டி நான் இதுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு மீடியம் சைஸில் வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். அதோட ரெண்டு தக்காளியும் இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாவும் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். கட் பண்ணினதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ நாங்கள் இதுக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ள வேணும். அந்த மசாலாவுக்காக வேண்டி நான் ரெண்டு கரண்டி அளவுக்கு கொத்தமல்லி, அதோட அரை தேக்கரண்டி அளவுக்கு பெருஞ்சீரகம், அதோட அரை தேக்கரண்டி அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்திக்கொள்வேன். அதோட மூணு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, அதோட ஒரு கராம்பு, அதெல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு ஒரு கரண்டி அளவுக்கு, அதாவது ஒரு தேக்கரண்டி அளவுக்கு பச்சரிசி சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து இதை மாதிரி நாங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்தெடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இப்படி வறுக்கிற டைம்லேயே கொத்தமல்லியில் வந்து நல்லா வாசனை வரும். அதே நேரம் கலர்லேயுமே சின்ன ஒரு சேஞ்சஸ் வரும். அதே நேரம் எங்களோட அரிசியும் கூட கலர் மாறி வரும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஆற வச்சு இதை நாங்கள் அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இதை ஆற வச்சுட்டு ஆறினதுக்கு பிறகு நான் மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த பவுடரை சேர்த்து இந்த கறியை வந்து நாங்கள் செஞ்சால் ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், அதையும் அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ நாங்கள் தேங்காய் சோறு செய்கிறதுக்காக வேண்டி ஒரு மீடியம் சைஸில் வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணிக்கொள்கிறேன். அதோட ஒரு தக்காளியையும் எடுத்து இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். கட் பண்ணினத்தில் ஒரு ஓரமாக வச்சுட்டு நான் ஏண்ட தேவைக்கு ஏற்ற அளவுக்கு அரிசி எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களோட வீட்டில் எத்தனை பேருக்கு சமைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க.
அதோட தேங்காய் சோறுக்காக வேண்டி நான் இன்றைக்கு எடுத்திருக்கிற அரிசி வந்து கீரி சம்பா. நீங்கள் எந்த அரிசியால் வேணும்னாலும் சமைச்சு கொள்ளலாம். ஆனால் கீரி சம்பா வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது உங்களோட விருப்பத்தை பொறுத்தது. இப்போ நான் இந்த அரிசியை கழுகி விட்டுட்டு இதுக்கு வந்து தேங்காய் பால் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் நல்லா கட்டி தேங்காய் பாலாக சேர்த்திங்கன்னு சொன்னால் எங்களோட சோறு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் இதுக்கு வந்து உப்பு சேர்த்திருக்கிறேன். அதோட கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்திருக்கிறேன். அதே நேரம் என்னோடய ஆள்காட்டி விரலை வந்து நான் இந்த ரைஸ் குக்கர் சட்டிலுக்கு போட்டு உங்களுக்கு காட்டினது என்னதுக்குன்னு சொன்னால், எங்களோட ஆள்காட்டி விரலில் மேலே இருந்து கீழ் நோக்கி ரெண்டாவது கோடு அளவுக்கு எங்களோட தண்ணீர் அளவு இருந்தால் எங்களோட சோறு வந்து குழையாமல் அதே நேரம் சூப்பராக வெந்து வரும். சில சில அரிசிகளை பொறுத்தும் தண்ணீர் அளவு வந்து வித்தியாசப்பட்டு நீங்கள் பார்த்து சேர்த்திக்கொள்ளுங்க. இப்போ நான் ரைஸ் குக்கரில் சோத்தை அப்படியே வேக வச்சிருக்கிறேன். சோத்தை வச்ச உடனே நான் வந்து சோத்துக்கு தாளிச்சு ஊற்றுறதுக்காக வேண்டி ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்திருக்கிறேன். அதோட ஏலக்காய், கராம்பு, கருவாப்பட்டை, அதோட ஆல்ரெடி நாங்கள் கட் பண்ணி வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி வதக்கி கொள்கிறேன். அதோட இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்திக்கொள்ள வேணும். இஞ்சி பூண்டுக்காக வேண்டி நான் ஆல்ரெடி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணின இஞ்சி பூண்டை தான் சேர்த்திருக்கிறேன். அதையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டு எடுத்துக்கொள்கிறேன். அதே நேரம் கருவேப்பிலை, ரம்பை, அதோட பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து எங்களோட வெங்காயமெல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கு பிறகு தான் இதை சேர்த்திருக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ளுவோம். வாசனை ரொம்பவே நல்லா இருக்கேன். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கு பிறகு நாங்கள் கட் பண்ணி வச்ச தக்காளியையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கொள்வோம். தக்காளி வந்து நல்லா ஃபுல்லாக வதங்க வேணும்னு சொல்லி அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். அதுக்கு பிறகு நாங்கள் இதெல்லாம் எடுத்து ரைஸ் குக்கரும் பாருங்கள் இப்போ கொதிச்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இப்போ இதை வந்து இந்த சோத்தோடு சேர்த்திக்கொள்ளுவோம். சேர்த்தினதுக்கு பிறகு நான் இப்போ இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னொரு கரண்டி நெய் சேர்த்திருக்கிறேன். நீங்களும் வேணும்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா நெய் சேர்த்திக்கொள்ளலும். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்திக்கொள்கிறேன். நான் கருவேப்பிலையை வந்து இலை மட்டும் சேர்த்தாமல் அதில் அந்த நெட்டியும் சேர்த்து தான் சேர்த்திருக்கிறேன். வாசனை வந்து நல்லாவே இருக்கும். இப்போது ரைஸ் குக்கரை மூடி நாங்கள் வேக வச்சு எங்கள் ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிரும். பாருங்கள், இதுதான் நான் அரைச்செடுத்த அந்த மசாலா தூள். வாசனை வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் இப்படி ஃப்ரெஷ்ஷாக மசாலா தூள் உடனே அரைச்சி எங்களோட கறிக்கு சேர்த்துனீங்கன்னு சொன்னால் ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நான் இந்த கறியை வந்து நல்லா வரட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். எண்ணெய் அளவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூணுலேருந்து நாலு தேக்கரண்டி அளவுக்கு கிட்டத்தட்ட வரும். எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நாங்கள் ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்திக்கொள்வோம்.
வெங்காயத்தை சேர்த்து இதை மாதிரி எல்லா பக்கங்களும் நல்லா வதங்குற மாதிரி பிரட்டி விட்டு வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், இப்போ வந்து நான் இதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்கிறேன். உப்பு சேர்த்தினோம்னு சொன்னால் வெங்காயத்துக்கு எங்களோட வெங்காயம் வந்து கொஞ்சம் குயிக்காகவே வதங்கி வரும். நீங்கள் எப்போவுமே வெங்காயம் வதக்குற டைமில் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொள்ளுங்க. வெங்காயமெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நான் இதுக்கு வந்து கருவேப்பிலை அதோட ரொம்ப சேர்த்திருக்கிறேன். அதே நேரம் நாங்கள் கட் பண்ணி வச்ச தக்காளி, அதே நேரம் பச்சை மிளகாய் இதையும் சேர்த்திக்கொள்கிறேன். இப்போ நாங்கள் இதுக்கு வந்து மசாலா தூள் எல்லாம் சேர்த்திக்கொள்ள வேணும். இதுக்கு நான் சேர்த்திருக்கிறது சரக்கு தூள் கிட்டத்தட்ட ரெண்டு கரண்டி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், அதே நேரம் எங்களோட காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்திக்கொள்ள வேணும். மிளகுத்தூளை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளையாக இருக்கும். அதாவது நான் சேர்த்திக்கிறது வந்து வெள்ளை மிளகு, கருப்பு மிளகு இல்லை. அதே நேரம் நாங்கள் ஆல்ரெடி வறுத்து அரைச்ச மசாலா தூளையும் நான் இதுக்கு சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டு வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். அதே நேரம் எனக்கிட்ட இந்த சரக்கு தூளை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சரக்கு தூளுன்னு சொன்னால் என்னன்னு சொல்லி. சரக்கு தூள் வந்து நாங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு தூள் தான். இதுக்கு நாங்கள் கொத்தமல்லி, அதே நேரம் சீரகம், பெருஞ்சீரகம் அதோடு சேர்த்து இன்னும் ஒரு சில பொருட்களையும் சேர்த்து அரைக்கிற மசாலா தூள். இதை வந்து நாங்கள் பீஃபுக்காக இருக்கட்டும், மட்டன், சிக்கன், அதே நேரம் மீனுக்கு கூட யூஸ் பண்ணுவோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் இதெல்லாம் நல்லா ஓரளவு வதக்கினதுக்கு பிறகு நாங்கள் ஆல்ரெடி அவிச்செடுத்த கறியையும் வந்து இதோட சேர்த்திருக்கிறேன். கறியையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா நாங்கள் வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், தக்காளி அதே நேரம் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்குற அளவுக்கு நாங்கள் இந்த கறியை வந்து வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், ஓரளவுக்கு எங்களோட கறி வந்து நல்லாவே வதங்கி வந்து கொண்டிருக்குது. பாருங்கள், உங்களுக்கே பார்த்தா விளங்கும். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு எங்களோட கறி வந்து நல்லாவே வதங்கி கொண்டு வருகிறது. இந்த அளவுக்கு நாங்கள் எங்களோட இந்த கறியை நல்லாவே வதக்கி வரட்டி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு பிறகு நான் இதுக்கு வந்து கொஞ்சமாக எக்ஸ்ட்ராவாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லாவே எங்களுடைய இந்த கறியை தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா வரட்டி எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் கறியை சேர்த்தினதுக்கு பிறகு கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் எங்களோட அடுப்பை வச்சு இதை நல்லாவே வரட்டி எடுத்துக்கொள்ள வேணும். எங்களோட கறியுமே நல்லா வறண்டு வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு அதே கெப்பில் சோறுமே நல்லா வெந்து வந்திருக்குது. பாருங்கள், சோத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கொள்கிறேன். ரொம்பவே சூப்பராக எங்களோட தேங்காய் சோறும் ரெடி ஆகிருச்சு. ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே நேரம் எங்களோட கறியையும் பாருங்கள், கறியுமே நல்லா வறண்டு வந்திருக்குது. தேங்காய் சோறுக்கும் இந்த இறைச்சி கறிக்கும் ரொம்பவே சூட்டாகும். அந்தளவுக்கு டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். நீங்களும் இறைச்சி வாங்கினா ஒரு முறைக்கு இந்த மாதிரி தேங்காய் சோறையும் இந்த இறைச்சி வரட்டியதையும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்குது. லஞ்சுக்காக இருக்கட்டும், அதே நேரம் டின்னருக்காக இருக்கட்டும், எங்களோட வீட்டுக்கு யாராவது விருந்தாளிகள் வந்தால் கூட எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் மறக்காமல் என்னை இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே நேரம் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் யூஸ்ஃபுல்லான அதே நேரம் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.